அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாட்டுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் சமீப காலம் இல்லை, ஒரு பதினஞ்சு வருஷமாகவே போயிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் அதீதமாக போயிட்டு இருக்குது. இன்னும் இந்த பிரச்சனை தீரவே தீராது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா திருமண தாமதம், திருமண தடை. ஒரு வயது, குறிப்பிட்ட வயது ஒரு ஒரு பெண் ஆண் வந்துட்டாங்க அப்படின்னா மன வாழ்க்கைக்கு அவங்க தகுதி உள்ளவர்கள். அப்போ இன்னைக்கு ஏஜில் எப்படி எடுத்துக்கணும், ஒரு பெண் இருபத்தைந்து வயது, ஒரு ஆண் இருபத்தேழு வயசுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா முன்னாடி எல்லாம் பதினெட்டு இருபத்தொன்னு கூட பண்ணி பண்ணிடுவாங்க, அப்படி இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாருமே டபுள் டிகிரி போகிறாங்க. அப்புறம் இப்போ தொழில் அப்படிங்கிறது வருமானத்தை எல்லாம் எடுத்து தான் போக வேண்டியதாக இருக்குது. அப்போது ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழுன்னு ஒரு காமனாக வச்சுக்கிட்டா அப்போது இவங்க அந்த டைமில் பண்ணிடுறாங்கன்னா பண்ணுற எண்ணிக்கை மிக மிக சொற்பமாக போயிடுது. அப்போது எப்போ இப்போல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு உடம்பு மத்தியம வயதுக்கு போய் கல்யாணம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. இன்னும் கல்யாணம் ஆகாதவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. இதற்கு வந்து ராகு கேது தோஷம்னு சொல்லிட்டு, நாக தோஷம்னு சொல்லிட்டு, அதாவது அதுக்கும் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா லக்னம், அதாவது நீங்கள் உங்கள் ராசி கட்டத்தில் லக்னத்தில் ராகு அல்லது கேது இருந்தாலோ, இல்லை லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில் இந்த ராகு கேது இருந்தாலோ, ஏழாம் வீட்டில் இந்த ராகு கேது இருந்தாலோ, எட்டாம் வீட்டில் ராகு அல்லது கேது இருந்தாலோ நாகதோஷம் பாம்பு தோஷம் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து பரிகார ஸ்தலங்கள் ஒரு நாலெண்ணம் வச்சுக்கிட்டு இங்கே போகணும், நாகசாந்தி பண்ணணும், அப்படி பண்ணாதான் சரியாக போகும், நாகர சிலைகளை வந்து வச்சாதான் சரியாக போகும், இப்படி வந்து பொய் பிரட்டுகளாக பேசி ஏமாற்று வேலைகள் அதிகமாயிடுச்சு. இதற்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத மாயா கிரகங்கள், சாயா கிரகங்கள். இவங்க தான் வைரஸை உருவாக்குவாங்க, நமக்கு மருந்தையும் கொடுப்பாங்க. நம்ம சாஃப்ட்வேர் டெ டெவலப் பண்ணுறது, நம்ம பேசுறது, இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்கட்டும், இன்னைக்கு ஃபேஸ்புக்கு, ஒருத்தர் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே இந்த ஆப்பில் யூஸ் பண்ணுற விஷயங்க. இதுவும் நல்ல விஷயங்களும் வெப்சைட்ஸு எல்லாமே இவங்க தான். ஆனால் அதே டைமில் ஓடிபி வாங்கி ஏமாற்றி அதில் ஒரு ஏமாற்று வேலை பார்க்கறதும் இவங்க தான். நல்லது கெட்டது ரெண்டையுமே தருபவர்கள் இவர்கள். இவங்களை கொண்டு போய் கல்யாணத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு தடுப்பு தடுப்பை போட்டு உட்காந்துக்கிறாங்க. அப்போ இவங்க தடுக்கிறாங்களா ஜோடர்கள் தடுக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஜோடர்களே தான் தடுக்கிறாங்க ராகு கேது தோஷம் சொல்லி. இவங்க அது இப்போ இருக்கிற ஜோடர்கள் இதுக்கு முன்னாடி இவங்க படித்த ஒரு ஆளுங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது இவங்க மாணவர்களாக இருந்து ஒரு ஆசிரியர்கிட்ட படிச்சிருப்பாங்கல்ல, அந்த ஆசிரியர் இன்னொரு படி படிச்சிருப்பா. அப்படி சரி எல்லாம் படித்து வந்திருப்பாங்க, ஒரு சில பேர் ஆய்வுகள் பண்ணி வந்திருப்பாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் இருந்து யாருமே ராகு கேதுங்கிறத பார்க்கவே கிடையாது. அப்போ அந்த ஜோதிட குருமார்கள் யாருமே ராகு கேதுவை பார்க்காம அவங்க கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு பத்து பொருத்தம் பார்ப்பாங்க பேசிக்கா, அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷம், ஜாதக பொருத்தம், இந்த மூணு பார்த்துட்டு ஓகே பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்னன்னா அவங்கள காட்டிலும் தான் அறிவாளிகளாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தெரியாத விஷயத்தை இவங்க வந்து கண்டுபிடி. ஏன்னா இது ஒரு பொன் முட்டையிடும் வாத்து. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல பல இடங்கள்ல வந்து ராகு கேது தோசை ஹோமம் நடக்கும், ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பரிகார நிவர்த்தி நடக்கும். இப்படியெல்லாம் நடக்கும்போது வருமான நிலைகள் அப்படிங்கிறது கோயில்களுக்கும் சரி, அதே மாதிரி நடத்துகிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும். அதே மாதிரி ஜோடு ஜோ ஜோடர் இதில் கமிஷன் இருக்கு. அது வந்து எனக்கே கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு கே அதான் வந்து இப்போ ஆஃபரெல்லாம் கொடுப்பாங்க நமக்கு. நம்மளாம் தூக்கி போட்டு போயிடுவோம். இதெல்லாம் வந்து உண்மை இல்லை, அறிவியலுக்கு புறம்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா அந்த ராகு கேதுவெல்லாம் வந்து ஒரு நோட் பாயிண்ட், இதெல்லாம் ஒரு நிழல், சூரியன் சந்திரனுடைய ஒரு நிழலை பேஸ் பண்ணி போகிற விஷயம். அப்போ இது வந்து மெயினாக பார்க்கறதே அந்த சூரியன் சந்திரனுடைய நிழலை வச்சு அதுக்கு ஒரு உருவத்தை கொடுக்குறோம், சரிங்களா? அப்போ இவங்கெல்லாம் வந்து உளவியல் ரீதியான தாக்கங்கள், மேனரிசம் அப்படின்னு கொண்டு போறவங்க, நமக்கு தொழில்நுட்பங்களை கொடுக்குறவங்க, இவங்க எப்படி தோஷம் பண்ணுவாங்க? அப்போ இதை தயவு செய்து எடுத்து ராகு கேது இருக்கிற ஜாதகத்துக்கு ராகு கேதா மேட்ச் பண்ணணும். நீங்க போகிறப்ப தான் இங்க திருமண தாமதம் தடைகள் உருவாகுது. சரி, அடுத்ததாக செவ்வாய் தோஷம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் தோஷம் அப்படின்னு ஒரு கணக்கு. ஆனா உண்மையிலேயே அதுக்கு ஏகப்பட்ட விதிவிலக்குகளை யாருமே அதை கவனிக்கிறது இல்லை. ஏன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா அந்த செவ்வாய் தனித்து இருக்கணும், ஆட்சி உச்சம் வாங்கக்கூடாது, நீசம் வாங்கக்கூடாது, கிரக சேர்க்கை இருக்கக்கூடாது, நவாம்சத்துக்குள்ள நீசமாகக்கூடாது. அதே மாதிரி சித்திரை மிருகசீரிஷம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எடுத்தோடனே செவ்வாய் திசா வரும். அப்ப அந்த செவ்வாய் திசாவில பிறந்தாவே போயிடும். குரு திசா நடப்புல போயிட்டு இருக்குனாலும் செவ்வாய் வேலை செய்யாது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை மூல நூல்கள்ல இன்னும் அதெல்லாம் என் கையில இருக்குது. நான் எப்பவுமே என்னோட கிளைண்ட்டுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்தாங்கன்னா அந்த போட்டோ எடுத்து கூட அனுப்பிச்சிருவேன். ஏங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுங்க விதி அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த எட்டுல இருக்கிற செவ்வாய்க்கு எட்டுல இருக்கிற செவ்வாய் ஆனா மேட்ச் பண்ணணும், நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா அந்த செவ்வாய் ரேராகத்தான் யாராவது ஒருத்தருக்கு இருக்கும், சரிங்களா? இப்ப எட்டு எட்டாம் இடத்துல ஒரு மிதுன லக்னத்துக்காரங்க வச்சுக்கோங்க. இப்போ இங்க வந்து குரு இருக்காரு, செவ்வாய் இருக்காரு. இப்ப நீங்க யோசனை பண்ணுங்க, இந்த மிதுன லக்னத்துக்கு இந்த செவ்வாய் வந்து உச்ச பலத்துல இருந்தாலும் இங்க எட்டுல இருக்கும் பொழுது அவர் தோஷ விலக்கு அப்படிங்கிறது வந்துருது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த குரு நீசமானாலும் இங்க கொடுத்துருவார், ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. அப்ப அதே மாதிரி இந்த மிதுன லக்னத்துக்கு நாலாம் வீடான இந்த செவ்வாய் இங்க இங்க வந்து உட்கார்றோம்னு வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு நாலுல செவ்வாய். நான் பொதுவா நாலு இருக்கிற செவ்வாய செவ்வாய் இல்லாத ஜாதகத்தோட மேட்ச் பண்ணுவேன். ஏன்னா இந்த நிஷ்பலம் அப்படிங்கிற கணக்குல வேலை செய்யும். அது என்ன நிஷ்பலம்னா, பத்தாம் வீட்டுல ஒரு லக்னத்துக்கு பத்தாம் வீட்டுல திக்பலம் அடைந்த கிரகங்கள் அந்த பத்தாம் வீட்டுக்கு நேர் எதிரான ஏழாம் வீட்டுல நிஷ்பலம் அப்படின்னு அடையும். அப்ப நிஷ்பலம் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பொதுவா நாலாம் வீட்டுல வலிமை குறைவாகத்தான் செயல்படும் செவ்வாய் அப்படின்னு ஒரு கணக்கு. ஏன்னா பத்துல திக்பலம் அப்படின்னா திசையால் ஆட்சி பலம் வாங்குது, அதுக்கு நேர் எதிரான வீட்டுல கொஞ்சம் குறைந்த தான் பலம் செய்யும் அப்படின்னு அதையும் ஒரு சொல்லிட்டாங்க அந்த நூல்கள்ல.
ஜோதிட குருமார்கள். அதே டைம்ல நாலுல செவ்வாய் இருந்தா அது வந்து அதீதமான ஒரு தோஷத்தை கொடுக்குன்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேர் கருத்துக்கள் நிக்குது. அப்ப நிஷ்பலத்தை எடுக்கிறது. அதனால நான் நாலு இருக்கிற செவ்வாய் எப்பவுமே மத்தவங்களோட சே அதான் வந்து செவ்வாய் இல்லா ஜாதகத்தோட சேர்த்திக்குவேன். அப்ப இந்த குரு செவ்வாய் இருக்குதுங்க எட்டுல, இன்னொருத்தருக்கு பத்துல செவ்வாய் இருக்குதுங்க, சேர்த்திக்கலாமா? தாராளமா சேர்த்தலாம், தாராளமா சேர்த்தலாம். அப்போ இங்க என்ன அப்படின்னா இந்த செவ்வாயோட கூட்டு சேர்க்கையை தான் கவனிக்கணும். இந்த செவ்வாயோட செவ்வாய் ராகு அல்லது செவ்வாய் கேது இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் நாம கொஞ்சம் பார்த்து சேர்த்தணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் களத்திர ஸ்தானாதிபதியாக வர வரக்கூடிய யா இங்க வருவாரு. இந்த துலா லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் களத்திர ஸ்தானாதிபதி. சரிங்களா? அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கும் களத்திர ஸ்தானாதிபதி. சரியா? ரெண்டு லக்னத்துக்கு வந்துட்டாரு. அதே மாதிரி மாங்கல்ய ஸ்தானாதிபதியாக செயல்படக்கூடிய இந்த துலா லக்னத்துக்கு இந்த இந்த செவ்வாய் திரும்பவும் மாங்கல்ய ஸ்தானாதிபதியாக வர்றார். சரிங்களா? அதே மாதிரி இந்த மீன லக்னத்துக்கும் இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா மாங்கல்ய ஸ்தானாதிபதியாக வர்றார். அப்போ இந்த அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த லக்னத்துக்கு அப்படின்னா பார்த்தோம்னா இந்த துலாம், அதுக்கப்புறம் ரிஷபம், மீனம், இந்த மூணு லக்னக்காரர்களுக்கும் களத்திர ஸ்தானாதிபதி, அதுக்கப்புறம் இவருடைய மாங்கல்ய ஸ்தானாதிபதியாக வர்ற தனம் குடும்ப வாழ்க்கை வர்றார். யாருக்கு? மீனத்துக்கு வர்ற அப்படி, இந்த துலாத்துக்கும் வர்ற அப்படி. இந்த மூணு லக்னத்துக்காரர்களுக்கும் அந்த செவ்வாய் நேரடியாக அந்த குடும்பம் கலத்திரத்தோட தொடர்பு இருக்கிறதுனால இவங்களுக்கு கொஞ்சம் பார்க்கணும். அப்படின்னா விதிவிலக்குகள் எடுத்து வச்சுதான் பார்க்கணும். அந்த சேர்க்கையை ரொம்ப கவனப்படுத்தணும்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப மீன லக்னத்துக்கு ரெண்டு கூடையவன் செவ்வாயாக வர்றார் ஒரு ஜாதகத்துக்குள்ள. இந்த ரெண்டுல செவ்வாய் இருக்காரு. சரி, இப்ப தனியா இருக்காரு. அப்ப இந்த ரெண்டுல செவ்வாயுடைய ஜாதகம்னா அந்த அந்த ஜாதகரும் அந்த ஜாதகியும் நல்லா ஒரு வாக்கு பலம் உடையவள்னு அர்த்தம். சரிங்களா இல்லையா? இப்போ இன்னொரு ஜாதகம் வருது. அந்த லக்னம் வந்து ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பையன் ஜாதகம் ரிஷப லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த ரிஷப லக்னத்துக்கு அஞ்சுல செவ்வாய் இருக்கார், கன்னியில செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சேர்த்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக சேர்த்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த மீன லக்னத்துக்கு செவ்வாவோட சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ அந்த ரெண்டு கூடையவனோட சனி இருக்கார். அப்ப நாம இங்க அஞ்சுல இருக்கிற செவ்வாய் இருந்தாலும் புரியுதுங்களா, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த அஞ்சுல அப்ப ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு ஏழு கூடையவன் விருச்சி, அதாவது இந்த செவ்வாயா தான் வர்றாரு. இன்னொரு லக்னத்துக்கு தான் பேசுறோம். ரிஷப லக்னத்துக்கு விருச்சிக செவ்வாய் இங்க கலத்திர ஸ்தானாதிபதி, அவரு இந்த செவ்வாய் இருக்காரு, இங்க கன்னியில் இருக்காரு. அவரோடையும் பாபகிரகங்கள் சேர்ந்தால் சேர்க்க கூடாது. இதுதான் கவனிக்கணும். புரியுதுங்களா இல்லையா? அப்ப மீன லக்னத்துக்கு மேஷத்துல சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு பெண்ணுக்கு இருக்குது. ஒரு ஆண் ரிஷப லக்னத்துல இருக்காரு. அவருக்கு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாவோட ராகு கேது அல்லது சனி அந்த தீயகிரகங்கள் சேரும்போது ரெண்டு பேருக்குமே எப்படி ஆகுது? ஒரு கலத்திர ஸ்தானாதிபதியா வரக்கூடிய செவ்வாயோட ரிஷப லக்னத்துக்கு பாபகிரக இணைவு அப்படிங்கிறது பா அது பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி தான் மீன லக்னத்துக்கு மாங்கல்ய ஸ்தானாதிபதியா வரக்கூடிய செவ்வாவோட சனி சேரும் போதும் பிரச்சனையை கொடுத்துரும். அப்ப ரெண்டு பேருமே பாப பாப கிரகங்களுடைய கணக்கு வர்றதுனாலதான் அப்போ இந்த ரெண்டு இங்க ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் இங்க அஞ்சு இருந்தாலும் சேர்த்தக்கூடாது. ஆனா ரெண்டு பேருமே ஒரு குரு பார்வை இருக்கு, சந்திரனோட சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது, தாராளமா சேர்த்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? ஆனா இப்படியெல்லாம் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு ஆணுக்கு கலத்திரக்காரகன் செவ்வாய், செவ்வாய் தான் தேக பலம். அப்போ இந்த திருமண தாமதங்களை இந்த செவ்வாய், இது போக மேஷ லக்னமா எந்த லக்னமாக இருந்தாலும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை, அதுக்கப்புறம் இதெல்லாம் ஏழாம் வீட்லயோ அது எட்டாம் வீடு, இதே மாதிரி ரெண்டாம் வீடு, இதெல்லாம் உட்காரும் போது சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை, அதே மாதிரி சூரியன் சனி சேர்க்கை, தனித்த சனி, தனித்த செவ்வாய், தனித்த அப்ப அதே சூரியனோட சுக்கிரன் வந்து இரண்டாம் இடம் ஏழாம் இடத்துல அஸ்தாங்கதமாகிறது, இந்த மாதிரி எடுக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் தாமதம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஜாதகத்துக்கு தோஷம் குறைவா இருக்கிற ஜாதகத்தை சேர்த்தணும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா ஏழுல சனி ஏழுல சனி சேர்த்தணும்னு ஒரு ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்குது. அது எப்படி சரியா இருக்கும்? ஏழுல சனி இருக்கு அப்படின்னா ஏழாம் இடம் இன்னொரு இன்னொரு ஜாதகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது ஒரு மணப்பெண் ஜாதகத்துக்குள்ள ஏழுல சனி இருக்கு அப்படின்னா வரக்கூடிய அந்த மாப்பிள்ளை ஜாதகத்துக்குள்ள அதே ஏழுல சனி சேர்த்துனா எப்படி முரண்பாடா போகும்? அந்த ஏழாம் இடம் சுத்தமா எல்லாம் இருக்கணும். ஒரு குரு பார்வை வாங்கியோ இல்ல சுபர்களுடைய சேர்க்கை அங்கே இருந்தோ இருந்தா ஓகே, அப்போ டேலி ஆகும். இங்க ஏழுல சனி இருக்குது, அங்க ஏழுல செவ்வாய் இருக்குது, எப்படி சேர்த்த முடியும்? இப்போ ஏழுல சனி இருக்கிற ஒரு ஜாதகத்துக்கு ஏழுல சூரியன் செவ்வாய் ஜாதகத்தை சேர்த்துனா சரியா போகுமா? அப்ப தோஷத்துக்கு தோஷம் சேர்த்தணும்னே போகக்கூடாது, அப்படி கிடையாது. இங்க தோஷ அளவை கொஞ்சமாவது ஒருத்தருக்கு அதிகமா இருக்கிறப்போ அதை கம்மி பண்ணி சேர்த்துறது. அப்புறம் தோஷம்னா என்ன? விளைவுகள். அப்ப தீய கிரகங்கள் அதிகமான ஒரு கடுமையான விளைவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்காக கொஞ்சம் கம்மி பண்ணி பார்க்கணும். மற்றபடி வந்து இதுக்கு தோஷம் கழிச்சு, இது எப்படி தோஷம் கழிக்க முடியும்? ஒரு வாக்குல செவ்வாய் இருக்கிற பொண்ணு, ஒரு வாக்குல செவ்வாய் இருக்கிற ஒரு ஆண் ரெண்டாம் இடத்துல இருக்கு அப்படின்னா அவருடைய பேச்சு பலம் வாக்கு பலம் அதிகமா இருக்கும். இந்த செவ்வாய்க்கு போய் தோஷம் பண்ணி தோஷ கழிச்சம் பண்ணிட்டு வந்தாருன்னா அவர் பேச்சு பலத்தை எப்படி இழப்பாரு? அப்போ அவருக்கு வந்து அவர் அவருடைய ஆஃபீஸில் அவர் பலமா இருப்பார், மீட்டிங்ல நல்லா பேசுவார், நல்லா போல்டா இருப்பார், உதவி செய்யற மனப்பான்மையில் இருப்பார். அப்போ இதெல்லாம் தோஷம் கழிச்சுட்டு வந்தா போகுமா? அப்போ நம்மளுடைய உடம்போட இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் இதெல்லாமே. சூரியன் காலையில ஆறு மணிக்கு இங்கிருந்து வந்து நம்மளை எழுப்பி விடுற அப்படி நாம வந்து சூரியனை வந்து ஆக்டிவேட் பண்ணவும் முடியாது, அதே மாதிரி டீஆக்டிவேட் பண்ணவும் முடியாது. ஆனால் இங்க இருக்கிறவங்க ஜாம்பவான்கள் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கல்லை போட்டு ஆக்டிவேட் பண்ணிடலாம், கல்லை போடா கல்லை வந்து சில அதே மாதிரி கல்லை போட்டு ஆக்டிவேட் பண்ணுறோம்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி கல்லை போட்டு டீஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் கல்லை வந்து ஒரு விவேக் படத்தில் சொல்ல மாதிரி பாறாங்கல்லை தான் தூக்கி அவங்ககிட்ட போடணும். முதல்ல இந்த கல்லுகள்லையும் பெரிய விஷயங்கள் இல்லை, ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு இருக்குது. ஆனால் அதையும் இதோட சம்மந்தப்படுத்தி இந்த கல் போட்டால் இதுக்கும் வந்து ஒரு திருமண தாமதத்திலிருந்து வெளியேறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவுமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் குலதெய்வ வழிபாடுகளை நல்லா பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ வழிபாடுகளை நல்லா பண்ணிட்டு வாங்க. அது போக உங்க ஜாதகக்குள்ள எந்த காலகட்டத்தில் திருமணமாகிற யோகத்தை தசாபதி கொடுக்குங்கிறத பார்த்துக்குங்க. அப்படி பார்த்து தான் எடுக்க முடியுமே ஒழிய, மொத்தமாகவே வந்து இந்த திருமணம் தடை தாமதங்களுக்கு இந்த கிரகங்களுடைய கணக்கு மட்டுமே வச்சு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இதை நிற்பாட்டுறது அப்படிங்கிறதே ஜோடு தலை ஜோடுகளை நிப்பாட்டுவாங்க. அப்போ இந்த காலகட்டத்தை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா அது நமக்கு சரியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம தேடிட்டே இருப்போம், சார் அஞ்சு வருஷம் ஆச்சு ஏழு வருஷம் ஆச்சு அப்படின்னாலும் அப்போ தேடுற காலத்தை தள்ளி போட்டுடணும். இங்கே வராதுங்க, வே மூணு வருஷத்துக்கு அடுத்து பொண்ணு கிடைக்க மாட்டா, அப்படி மூணு வருஷத்துக்கு அப்புறமா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். இல்லை அவங்க பாட்டுக்கு பா தேடி தேடிட்டு இருக்கட்டும், மூ ஆடி போனால் ஆவணிக்கு வந்தால் சரியாக போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அது நமக்கு ஜோடத்துக்கும் பிரச்சனைகளை தந்துடும், ஜோடுகளுக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும். அப்போ அவங்க வேற ஒரு ஜோடரை பார்ப்பாங்க, வேற ஒரு பரிகார கோயிலுக்கு போவாங்க. இப்படியே போகி போய் கடைசியில் அவங்களுக்கு திருமண தாமதம் அப்படிங்கிறது வெறுப்பாக மாறிடுது. எனக்கு கல்யாணம் நடக்குமாங்கிற அளவுக்கு ஒரு பெண்ணோ ஆணோ கேட்டுட்டு வந்துடுறாங்க. பரிகாரங்களுக்கு பின்னாடி போய் ஏமாற வேண்டாம்ங்கிறதா நாம சொல்றோம். கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி. நம சிவாய்.